உருவாக்கி வரக்கூடிய நல்ல மனிதர், நாட்டுப்புற ஆவலர் ஆலங்குடி வடிவேல் அவர்கள் வருகின்றார். கைதட்டி உற்சாகம்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம், ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அத நீ தங்கம் கட்டி சிங்கக்குட்டி, ஓ பேர சொல்லும் இந்த பட்டி தொட்டி.
அவருக்கு ஒரு பாட்டு இருக்கட்டும். அவருக்கு இணையாக துணையாக வருகின்றிருப்பவர் அரசு பள்ளி ஆசிரியராக பணியாற்றி கொண்டு அங்கே ஒரு 1.5 லட்ச ரூபா, பட்டிமன்றத்தின் மூலமாக ஒரு 1.5 லட்ச ரூபா, மாதம் 3 லட்ச ரூபா வருது. தனியாக ஒரு 3 கோடி ரூபாயை, தம்பி என்னை நல்லா ஜூம் பண்ணி இதை வச்சுக்கோங்க, ஒரு 3 கோடி ரூபாயை மட்டும் ஃபைனான்ஸ் விட்டு வரக்கூடிய அவருடைய, அதுவும் வெளியிலனா யாருக்கும் கொடுக்க மாட்டார், ஒன்லி அவர் ஸ்கூலு, அதை தாண்டி பட்டிமன்ற பேச்சாளர். ஏன்னா இவங்க எங்கேயும் போக மாட்டாங்க நம்மளை தாண்டி. அதனால் ஏன்னா வேறு நல்ல வேலைக்கு பேச்சாளர் போயிட்டு அதே எப்படி பட்டிமன்றத்துக்கு வந்தவன் கடைசி வரைக்கும் உருப்படவே மாட்டான், எப்படி நல்ல வேலைக்கு போவான் அப்படின்னு சொல்லி வட்டி மட்டுமே மாதம் பல்வேறு லட்சங்களை சம்பாதித்து வரக்கூடிய எங்கள் பட்டிமன்றத்துறையிலே மிகுந்த ஏழையான பேச்சாளர் ஐயா நல்ல ஆசிரியர் கவிஞர் பட்டுக்கோட்டை ஜெய்சங்கர் அவர்கள் வருகின்றார்.
வாங்கடி வாங்கடி பொண்ணுகளா, ஆசை உள்ள செண்டுகளா, கும்மி அடிச்சு புடவைய போட்டு அண்ணனை வாழ்த்தி பாடுங்களா.
அவ்வளோதான். அவர் கண்ணுக்குட்டியை கூட பிடிக்க மாட்டார், அவருக்கு போய் இந்த பாட்டை சொல்லுவீங்க. ரொம்ப நல்ல மனுஷன் சார். ஒரு கிலோ கறி ஒன்றா வாங்கி சாப்பிட்டு நான் பார்த்ததே இல்லை. ஏன்னு 900 ரூபா பங்காளி, அது நமக்கு தேவையில்லாத செலவு. பிராய்லர் 200ஓட முடிச்சுக்குவோம்னு சிக்கனமாக இருக்கார். நீங்கள் தவறாக நினைக்காது, நீங்கள் எதுவும் கோச்சுக்காதீங்க சார். ஏன் கோச்சுக்கோங்களே பார்ப்போம். ஆமாம், இல்லை இல்லைங்க, அந்த கால வாழ்க்கை அது போங்க இருந்து போகுது. இந்த காலம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நவ நாகரிக வாழ்க்கை தான் குடும்ப உறவுகளை போற்றுகிறது என்று பேசுவதற்காக நீங்கள் பார்த்த பல்வேறு சின்னத்திரை தொடர்களில் பயணித்து வரக்கூடியவர், தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர். அவரே தனியாக ஒரு வலைக்காட்சி ஒன்றை ஆரம்பித்து அது மூலமாக லிங்க் அனுப்பி அனுப்பி எங்களை பூரா கொண்டுகிட்டு இருக்கக்கூடிய, தொடர்ந்து இப்போ சமீபத்தில் வெளியாக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் சமுத்திரக்கனி அவர்கள் இயக்கத்தில் வெளிவரக்கூடிய ராஜா கிளி என்ற திரைப்படத்தில் அண்ணன் தம்பி ராமையா அவர்களுக்கு மூன்றாவது மனைவியாக அதில் ஜோடியா நடித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சென்னை நதியா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்.
வந்தாயே நீயும் வாசல தேடி, கண்டேனே நானும் எனக்கொரு ஜோடி. உன்னாட்டம் தான் தங்கத்தேரு கண்டதில்ல இந்த ஊரு.
நீங்களும் தெரியாம மியூசிக் போட்டியே நானும் பாடிட்டேன், கோச்சிக்க வேணாம். அவருக்கு இணையாக துணையாக வருகின்றிருப்பவர் தயவுசெய்து அரசியலுக்கு அப்பாற்பட்டு சொல்றேன், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பிறந்த திருவாரூர் மண் திருக்குவளையிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த குரலில் பாடக்கூடிய நல்ல நகைச்சுவையில் சொல்லக்கூடிய அன்பு தங்கை திருவாரூர் சிந்து அவர்கள் வருகை தந்திருக்காங்க. நான் கைத்தட்டி உற்சாகம். என்ன சார், ஏன்னா அவங்க இப்போ தான் அலையன்ஸ் பார்த்துருக்காங்க. மாப்பிள்ளை தெரிஞ்சுட்டா என்ன ஆகுறது? நான் கூட கேட்டேன், என்னம்மா இங்கே எதுவும் வரேன்னு பார்ப்போமா? இல்லைண்ணே ஆல்ரெடி பார்த்துட்டாங்க, எப்படி வைகாசி 23 நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. உண்மையில எந்திரிச்சு கும்பிடுமா, எந்திரிமா, அவ்வளோதான், ஆனால் ஹைட்டு பரவாயில்ல, சாரிம்மா, நான் கூட மரியாதை குறைச்சலா பாதியோட நிற்கிறியோ அப்படின்னு நினச்சேன். நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க தம்பி. ரைட், ஓகே. எங்களுக்கு கீபோர்டு இசைப்பதற்காக நல்ல கலைஞர் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இங்கே பெரம்பலூருக்கு என்னோட வருகை வந்திருக்கிறாரு. இடையில வேணா ஆட்டையை கலைக்க பார்த்துருக்காங்க, பரவாயில்ல இருந்தபோது எப்படியோ நல்ல மனிதர், என் அன்பிற்கினிய நண்பன் சென்னை எலி அவர்கள். நெருப்புடா. அன்னைக்கு அப்படித்தான் ஒருத்தன் என்ன பண்ற ஆளு, இந்த பாட்டை கேட்டுக்கிட்டே பற்ற வச்சுட்டு பீடியை பற்ற வச்சு நின்றுட்டு இருந்தான். நெருப்புடா நெருங்குடா அப்படின்னு பக்கத்தில் வந்து தொடையில சொல்லிச்சான். என்னடான்னு கேட்டிருக்கேன், நெருப்புடா போடா அப்படின்றான் ஆள். அது மாதிரி எங்களுக்கு பேடு இசைப்பதற்காக சென்னையில் தனியாக இசைக்குழு, அவர் எழில் ரிதம்ஸ் அப்படின்னு ஒரு இசைக்குழு தனியாக வச்சிருக்கிறாரு. இவர் இலா ரிதம்ஸ் அப்படின்னு அவர் தனியாக இசைக்குழு வைத்திருக்கக்கூடிய மிகச்சிறந்த கலைஞர் சென்னையிலிருந்து இள மோகன் அவர்கள் வருகை வந்திருக்கிறாங்க. எங்களுக்கு தபேலா இசைப்பதற்காக நீங்கள் உட்கார்ந்தே கும்பிடலாம், ஏன் உட்காருங்க, அப்படியாச்சும் குறையட்டும் உடம்பு, உட்காருங்க. அவர் கொஞ்சம் முன்னாடி வந்திருந்திருக்கலாம், அவருக்கும் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நான் சொல்கிறேன், அண்ணன் ரவி சொல்கிறேன் உங்களுக்கு. உண்மையிலே நல்ல மனிதர், அரக்கோணத்திலிருந்து வருகை இருக்கக்கூடிய தபேலா இசை கலைஞர் ரூபன் அவர்கள் நல்லா கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. எங்களை வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு தம்பி அவர்களுக்கும் அம்மன் ஆடியோ நிறுவனத்தார்கள் அனைவருக்கும், உனக்கு 5 ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டும், நல்லா இருக்கட்டுமா, நல்ல ஆடியோ வச்சிருக்கிறாரு. குடும்ப உறவுகளை போற்றிய காலம் அந்த காலமா இந்த காலமா என்ற விவாதத்தில் இவர் வர்றதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் இங்கே இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மட்டும் சொல்லிடுறேன். நானா என் மனைவியை வீட்டில் இருக்கும்போது பாட்டு பாடியே தூங்க வைக்கிறேன் சார்.
உண்மையில கைதட்டப்படாதானே லேசா. நேரம் மற்ற நடுவர்லாம் கூட்டியாந்தேன்னா கைதட்டுங்கன்னே 50 ரூபாய் சொல்லியிருப்பாங்க. என்ன ரூபன் சரியா இல்லையா நான் சொல்றது? கைதட்ட மட்டும் அது சம்மந்தமாகவே அரை மணி நேரம் பேசுறாங்க. ஏன் பேசுறாங்கன்னு தெரியல எனக்கு. பரவாயில்ல. ஏன் நான் தூங்க வச்சிடுறேன் அப்படின்னா, நிகழ்ச்சி இல்லாதப்பனா பாட்டு பாடியே தூங்குவோம். காரணம் என்னன்னா, இதே மாதிரி சுய வர மாதிரி எனக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போச்சு. பொண்ணு பார்க்க போறதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்டாங்க, என்ன மாப்பிள்ளை பாட தெரியுமா அப்படின்னாங்க. இது என்னங்க பொண்ணுக்கு தானங்க பாட தெரியுமா ஆட தெரியுமான்னு கேட்பாங்க. என்ன ஏன் வருஷம் வருஷம் பொண்ணுக்கே தான் கேட்கணுமா, உனக்கு தெரியுமாயா அப்படின்னாங்க. அன்னைக்கு ஒரு பாட்டு பாடினேன், அதோட அவ்வளோதான். காரணம் என்னன்னா, எல்லாரும் மீண்டும் கோயிலா அப்படின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. நடிகர் கமலஹாசனுக்கு கல்யாணம் ஆகும், தூங்கிட்டு இருப்பார். கல்யாணம் முடிஞ்சு மறுநாள் காலையில் ஸ்ரீதேவி என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் குளிச்சு முடிச்சுட்டு தேங்காய் துண்டு தலையில கட்டிக்கிட்டு துளசி மாடத்தை போய் சுத்தி சாமி கும்பிட்டு கட்டின கணவர் தூங்குவார் சார். வந்து அவர் காலை தொட்டு இப்படி கண்ணில் ஒத்துக்கிட்டு இந்த தாலி எடுத்து அவர் பாதத்தில் வச்சு திரும்ப உள்ள போட்டுக்குவாங்க. எனக்கு கல்யாணம் ஆகி 14 வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை நான் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. சொல்கிறேன், நான் வேற எங்கேயும் சொல்ல முடியாது, பெரம்பலூர்ல ஒன்று தான் சொல்ல முடியும். அன்னைக்கு பாடினது தான். அதையும் ஏன் தாலி எடுத்து வச்சு இப்படி பார்க்குறாங்கன்னு நான் ஒரு அம்மாட்ட கேட்டேன். என்னக்கா எல்லாரும் தாலி எடுத்து அப்பப்போ பார்த்து இப்படி கண்ணில் வச்சுக்கிறீங்களேன்னு. ஒன்றும் இல்லை தம்பி, அதுவும் இருக்கா இல்லை அதையும் கழட்டி குடிக்கிறது கொண்டு போயிட்டாங்கன்னு தெரியல தம்பி, அதுக்காக நாங்கள் அப்பப்போ பார்த்துக்கிறோம் அப்படின்னாங்க. அன்னைக்கு பாடினதோட இன்னைக்கு வரைக்கும் பாடல சார் நான்.
வெள்ளிப்பனி உருகி மடியில் வீழ்ந்தது போல் இருந்தேன். வெள்ளிப்பனி உருகி மடியில் வீழ்ந்தது போல் இருந்தேன். பள்ளித்தலம் வரையில் செல்லம்மா பாட பயின்று வந்தேன். காதல் நெருப்பினிலே எனது கண்களை விட்டு விட்டேன். மோதும் விரகத்திலே, மோதும் விரகத்திலே அம்மம்மா சின்னஞ்சிறு வயதில் எனக்கோ சித்திரம் தோணுதடி. மின்னல் விழுந்தது போல் எதையோ பேசவும் தோணுதடி. செல்லம்மா பேசவும் தோணுதடி. செல்லம்மா பேசவும் தோணுதடி.
குடும்ப உறவுகளை போற்றிய காலம் அந்த காலமா இந்த காலமா என்ற விவாதத்தில் அந்த காலம்தான் என்று பேசுவதற்காக நாட்டுப்புற நாவலர் ஐயா வடிவேல் அவர்கள் வருகிறார்கள். கைதட்டி உற்சாகப்படுத்துகிறார். வாங்க.